திருத்தணி அருகே ஸ்ரீ நுங்காலம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா திருவலங்காடு ஒன்றியம் நெடும்பரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நுங்காலம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி 20 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருக்கோவில் வளாகத்தில் 9 யாக குண்டங்கள் அமைத்து யாகசாலை பூஜை செய்து கணபதி பூஜை செய்து முதல் யாகசாலை பூஜை, சிறப்பு தீபாராதனை, புனித கலசங்கள் பூஜை செய்யப்பட்ட கலசங்களை வேதாச்சாரியார்கள் மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவில் மேல் உள்ள புனித கலசங்களுக்கு கும்பாபிஷேக புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் நுங்காலம்மன் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் புனித கலச தண்ணீர் தெளிக்கப்பட்டது. மேலும் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் குடிதண்ணீர் வழங்கப்பட்டது.